என் வார்த்தைகளுக்கு செவி கொடும் கர்த்தாவே ராஜா. சொல்லுங்க, என் வார்த்தைக்கு செவி கொடுங்க இயேசுவே. இயேசுவே, என் வார்த்தைக்கு செவி கொடுங்க ஏசப்பா. என் வார்த்தைக்கு செவி கொடுங்க ஆண்டவரே. என் தேவைகளுக்கு செவி கொடுங்க ஆண்டவரே. என் வியாதிக்கு நீங்க செவி கொடுங்க. என் பொல்லாத துன்மார்க்கருக்கு செவி கொடுங்க. என்னுடைய வீம்புக்காரருக்கு செவி கொடுங்க இயேசுவே. எங்களை பலப்படுத்துங்க ராஜா. எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை தாங்கிக் கொள்ளுங்க. உங்க கரத்துல ஏங்கிக் கொள்ளுங்க ராஜா. நாங்க உம்முடைய பிள்ளைகளை ஏசப்பா, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறப்பா. உண்மையுள்ள தேவன் இயேசுவே, ராஜாதி ராஜா நீங்க ஆண்டவரே. கன்மலையின் தேவன் இயேசு ராஜா, சமாதானத்தை கொடுக்கிற தேவன் இயேசு, வல்லமுள்ள தேவன் இயேசு. In the name of Jesus, இயேசுவின் நாமத்தினால் எல்லாமே நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் எல்லாமே மாறும். இயேசுவின் நாமத்தினால் பிசாசுகள் ஓடும். இயேசுவின் நாமத்தினால் வியாதிகள் சுகமாகும். இயேசுவின் நாமத்தினால் உன்னுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் ஆண்டவரே. இப்படியா உம்முடைய நாமத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை கொடுத்த தேவனை நாம் ஆராதிக்கலாமா? நன்றி ராஜா. பிதாவே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. பிதாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி ராஜா. ஏசப்பா உமக்கு நன்றி ராஜா. ஏசப்பா உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ராஜா. உம்முடைய கிருபை பெரியது அப்பா, உம்முடைய தயவு பெரியது ராஜா. என் வார்த்தைக்கு நீங்க செவி கொடுத்துட்டீங்க ஏசப்பா. எல்லாம் சொல்லுங்க, ஏசப்பா என் வார்த்தைக்கு நீங்க செவி கொடுத்தீங்க ராஜா. நாங்க விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே, நாங்க விசுவாசிக்கிறோம். என்னுடைய ப்ராப்ளங்களை சால்வ் பண்ணிட்டீங்க ராஜா. ஆண்டவரே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். King Jesus Christ today promise. King Jesus Christ today promise பண்ணி இருக்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தினால் நிச்சயமாகவே மாறும். உங்களுக்குள்ள விசுவாசம் காணப்படணும். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி உள்ளத்துல ஆழத்துல இருந்து ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறப்பா, நான் விசுவாசிக்கிற கர்த்தாவே, என்னை பலப்படுத்தினதற்காய் நன்றி. என் வீம்புக்காரர்களை என்னை விட்டு விலகி போனதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் துன்மார்க்கர்கள் என்னை விட்டு விலகி போனதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உங்களை நம்புறேன் டாடி, நான் உங்களை விசுவாசிக்கிறேன் என்று எல்லா வாய்களை திறங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, என்னை சுகமாக்கினதற்காய் ஸ்தோத்திரம், என்னை விடுதலை ஆக்கினதற்காய் ஸ்தோத்திரம், என்னை தாங்கினதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை என்னை பலப்படுத்தினது ராஜா, என்னை குணமாக்கினீங்க ராஜா. என் வியாதியிலிருந்து எனக்கு சுகம் உண்டானது ராஜா. என் பலவீனத்திலிருந்து எனக்கு சுகம் கிடைச்சது ஆண்டவரே. என்னை மாற்றினீங்க, என்னை தப்பு வச்சீங்க, என்னை சுகம் கொடுத்தீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, என் வார்த்தைக்கு செவி கொடுத்தீங்க ஏசப்பா, அதற்காய் நன்றி ராஜா. விசுவாசிக்கிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. எங்கள் அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, இதோ ராஜா, உம்முடைய பிள்ளைகளுடைய வார்த்தைகளை கேட்டு செவி கொடுத்ததற்காய் நன்றி ராஜா. அநேக வீம்புக்காரர்கள் அப்பா உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகன்று போனதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ராஜா. விசுவாசத்தோடு உம்மிடத்துல செபித்த கேட்ட ஆண்டவரே நம்புகிற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற வீம்புக்காரர்கள், துன்மார்க்கர்கள், குடும்பத்தில் ஆண்டவர் வேலையில எந்த இடத்துல இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது விலகி போவதாக ராஜா. ஆண்டவரே, நீங்க விலகி செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே ராஜா. துன்மார்க்கர்கள் மாண்டு மடியட்டும் ஆண்டவரே அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நீங்கள் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. மீண்டும் வீம்புக்காரர்கள் துன்மார்க்கர்கள் உம்முடைய பிள்ளைகள் மத்தியில் வந்து ஆண்டவரே எந்த தொல்லைகள் கஷ்டங்கள் கொடுக்காதபடி என் தேவன் கண்மணி போல உம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம் கர்த்தாவே ராஜா. இந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நேரில் ஆராதிச்ச உம்மை துதித்த ஆண்டவரே உம்மை நம்பின ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த ஆராதனையை கேட்டு நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்த கேட்டு விசுவாசித்த ஒவ்வொருடைய கண்ணீர்கள் துக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே. நீங்கள் மாற்றி அமைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். வெறுமையா யாருமே போகாதபடி அப்பா நிறைவான ஆசீர்வாதத்தோட போக உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல் அருளச் செய்ததற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஆராதனை கேட்டதற்காக கரங்களை தட்டி ஆண்டவரை ஜோராய்.